ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றினார் ஏழாவது குடியரசு தின விழாவையொட்டி சென்னையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடி ஏற்றி வைத்தார் குடியரசு தின விழாவிற்கு வருகை ஆளுநர் ஆர் என் ரவியை வரவேற்றார் முதல்வர் மு ஸ்டாலின் குடியரசு தின விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது குடியரசு தினத்தையொட்டி பல்வேறு பிரிவுகளில் பதக்கங்கள் விருதுகளை முதல்வர் மு ஸ்டாலின் வழங்கினார் மிழ்நாடுவனா ஆஃப் தமிழ்நாடு மேஜர் ஜனல் ஆர் ஸ்ரீனிவாஸ் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஜனரல் ஆஃபீஸர் கமாண்ட் தட்சிணா சென்னை ரேர் அடமிரல் சதீஷ் செனாய் என்எம் ஃப்ளாக் ஆஃபீஸர் கமாண்டிங் தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி நேவல் ஏரியா எயர் கமோடோர் தபன் ஷர்ம எயர் ஆஃபீசர் கமாண்டிங் எஃபோ ஸ்டேஷன் தாம்பரம் டிஐஜி பாலகிருஷ்ணன் முருகன் டிஎம் கமாண்டர் கோஸ் கார்ட் டிஸ்ட்ரிட் நம்பர் ஃபைவ் நார்த் தமிழ்நாடு திரு ஜி வெங்கட்ராமன் ஐபிஎஸ் டிஜிபி ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் சென்னை டாக்டர் மகேஸ்வர் தயால் ஐபிஎஸ் ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் சென்னை திரு ஏ அருண் ஐபிஎஸ் ஏடிஜிபி கமிஷனர் ஆஃப் போலீஸ் கிரேட்டர் சென்னை போலீஸ் சென்னை விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களை வரவேற்கின்றோம் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைக்க உள்ளார்கள் வான்படையின் ஹெலிகாப்டரிலிருந்து பூமழை தூமப்படுகிறது தொடர்ந்து நாட்டுக்கு இசைக்கப்படும் அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிபுரம் கேட்டுக்கொள்கின்றோம் கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு பை தஷனல் ஆந்தம் த்ளோரிய ஷவரிங் ஆஃப் பை ஹெலிகாப்டர் ஆஃப் இந்தியன் Thank our gallant officers, Wing Commander Flying Flying Pilot, Pilot, Air Air Force Force Station, Station, and Squadron Leader D. Gautam, Flying Pilot, Air Force Station, Tamram, from the Indian சி கே ராவ் பிளையங் பைலட்யேஷன் தாம்பரம் லீடர் டிலட்ஸ் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தற்போது அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ள அணிவணக்க மேடைக்கு வருகை தந்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள்